இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழக பட்ஜெட் சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. இதில் மகளிர் உரிமை தொகை உயர்வு உள்ளிட்ட கவர்ச்சிகரமான முக்கிய திட்டங்கள் வெளியாகலாம் என எதிர்பார்ப்பு எகிறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நிலையில் நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டில் நடைபோட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட உள்ளது. தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் என்பதால் இதனை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் கல்வித்துறைக்கு மட்டும் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயும், நகரப்புற வளர்ச்சித்துறைக்கு நாற்பத்தோராயிரம் கோடி ரூபாயும், ஊரக வளர்ச்சித்துறைக்கு இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயும், எரிசக்தி துறைக்கு இருபத்தோராயிரம் கோடி ரூபாயும், அதேபோல மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இருபதாயிரம் கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன், வடசென்னை வளர்ச்சி திட்டம், கலைஞர் கனவு இல்லம் திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன. இதில் மகளிருக்கு இன்ப அதிர்ச்சி தரும் பல அறிவிப்புகள் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பட்ஜெட்டில் மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை உயர்த்தப்பட உள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையே மத்திய அரசு பல்வேறு திட்டங்களுக்கு தரவேண்டிய நிதியை இன்னும் தராமல் உள்ளது. இதன் காரணமாக கல்வித்துறைக்கு இந்த பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழக அரசின் பட்ஜெட்டை தமிழ்நாடு முழுவதும் தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறு இடங்களில் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. சென்னையில் கோயம்பேடு பேருந்து நிலையம் உட்பட நூறு இடங்களில் சட்டப்பேரவை நிகழ்வுகளை பொதுமக்கள் பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.